ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Sri Ananda Nilayam ஆன்மீக சேனல் தகவல் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி நோம்பினுடைய முன் ஏற்பாடுகள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் நான் என்னென்னலாம் பண்ணினேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு பண்டிகை எடுத்துக்கிட்டாலுமே நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாசலை தான் ரெடி பண்ணணும். நிலைவாசலை ரெடி பண்ணணும். அப்புறம் முன்னாடி கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வாசலையும் நம்ம வந்து ரெடி பண்ணணும். இந்த ரெண்டு வாசலையுமே நம்ம நீட்டாக அழகாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல மங்களகரமான நிகழ்வு வந்து நம்ம வீட்டில் நடக்கும். வரலட்சுமி விரதத்தினுடைய முக்கிய பங்குனா வாசலை முதல்ல நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா வாசல் பகுதியில் இருந்து தான் நம்ம வந்து மாதாவை உள்ள வீட்டுக்கு அழைப்போம். அதனால நிலைவாசலையும் ரெடி பண்ணிக்கணும், மெயின் கேட் வாசலையும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். மெயின் கேட் வாசலில் தாமரை மலர்களால் நம்ம தாமரை மலர்கள் இருக்கிற மாதிரி கோலங்கள் போடுவது வந்து ரொம்ப சிறப்பானது. ஏன்னா தாமரை மலரில் வந்து மாதா வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பொருட்களில் வந்து மாதா வாசம் செய்வாங்க. அந்த பொருட்களை நம்ம வீட்டில் நம்ம வந்து க்ளீனாக நல்லா சுத்தபத்தமாக நம்ம வாசனை நிறைந்ததாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அம்மாவினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டில் நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப எளிமையான முறையில் தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணணும். ரொம்ப ஆடம்பரமாக செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. நமக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எளிமையான முறையில் நம்ம ரெடி பண்ணாலே போதும். பகவான் வந்து நம்ம அவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய பொருட்களில் ஆடம்பரத்தை பார்க்க மாட்டாங்க. நம்மளுடைய மன நிலைமை என்ன நிலையில் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் பார்ப்பாங்க. உண்மையான பக்தி இருக்குதா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. நிலைவாசலை இப்போ நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. நிலைவாசலில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம பச்சரிசி மாவால் தான் கோலம் போடணும். அதுவும் தாமரை மலர்கள் ஸ்வஸ்திக்கு இது மாதிரி போடும்போது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து செய்திடுங்க. வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு மூன்று நாட்கள் வந்து இந்த நோன்பு கொண்டாடுறவங்களும் இருக்காங்க. வியாழக்கிழமையே மாதாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிருவாங்க, ஈவினிங்காக அழைச்சிட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பூஜைகள் எல்லாம் செய்துட்டு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு தாம்பூலம்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பூஜையை நிறைவு செய்வாங்க. இப்படியும் செய்யலாம். இல்லை டைம் இல்லை வெள்ளிக்கிழமை மட்டுமே நம்ம மாதாவை அழைத்து செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அப்படியும் பண்ணலாம். அப்படி அழைக்கும் போது நல்ல நேரம் பார்த்து அழைங்க. காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அப்படிங்கிறது வந்து ஒரு சுக்கிர ஓரை. இந்த ஓரையில் வந்து நம்ம மகாலட்சுமி மாதாவை வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப விசேஷமான நேரம். ஏன் அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து பணத்துக்கு வந்து அதிபதினு சொல்லக்கூடியவங்க. அந்த பணத்தை வழங்கக்கூடியவங்க அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் வந்து மகாலட்சுமி மாதாவின் அனுகிரகம் பெற்று தான் அவங்க வந்து நமக்கு பணத்தை கொடுப்பாங்க. எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மாதா கிட்ட கேட்டு தான் அவங்க வந்து செய்வாங்க. ஸோ மாதாவை வந்து நம்ம சுக்கிர ஓரையில் நம்ம அழைக்கும் போது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இப்படி எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேங்க. ஆனால் எல்லாம் ரெடி பண்ணினதுக்கப்புறம் என்னால் வந்து அன்னைக்கு வழிபட முடியல. இயற்கை உபாதைங்கிறதுனால அதனால் என்னால் வழிபட முடியல. அப்படி இருந்ததுன்னா அதை பற்றி நம்ம கவலையே பட தேவையில்லை. அதுக்கு அடுத்தாப்புல வர வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம இதே மாதிரி பூஜைகளை செய்து நம்ம நிறைவு பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே மகாலட்சுமி மாதாவினுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம இது மாதிரி சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ஆன்மீக தகவலோடு நம்ம சந்திக்கலாம். பாய்.